ஏகநாத் கௌர பிரபு தகுத்திரு ஜெயபாக்க சுவாமி மகாராஜ் அவர்களின் எழுபத்தி ஆறாவது வியாச பூஜா விழாவில் இந்த ஒரு மணி நேர குரு மகாராஜின் இளையிலே பிரிக்கிறார் அவர் பெரு என்ற இடத்தில் குறிக்கிறார் பெரு பெருமாள் இல்லை பெரு என்ற இடம் இந்த இடமானது

ஏகநாத் பிரபு மற்றும் மகாவரா பிரபு அருகில் உள்ள அறைக்கு சென்று கொண்டிருந்தனர் அப்பொழுது ஒரு இரண்டு மணி அளவில் காலை இரண்டு மணி அளவில் உயர்ந்த குரலில் குரல் கேட்டது அது கேட்டவுடன் இவர்கள் கட்டில் இருந்து குதித்தெழுந்து அங்கே சென்றனர் மகாபார பிரபு மற்றும் ஏகநாத் கௌர பிரபு இருவரும் சேர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தனர் குருமராஜ் அவர்களின் அறையிலிருந்து வந்ததை கேட்டவுடன் அவர்கள் உடனடியாக சென்றனர் அங்கு சென்று பார்த்தவுடன் குருமாராஜர் மிகவும் கண்ணீர் வெடித்துக் கொண்டிருந்தார் உரத்த குரலில் கத்தி கண்ணீர் வெடித்துக் கொண்டிருந்தார் நாங்கள் எல்லோரும் முயற்சி செய்தோம் எங்களால் ஒருவருமே குருமராஜரை கண்ணீர் விடுவதிலிருந்து நிறுத்த முடியவில்லை இவ்வாறு இருபது நிமிடங்கள் குருமராஜ் கண்ணீர் விடுத்துக் கொண்டே இருந்தார் எங்களுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை நாங்கள் குருமராஜரிடம் சரி குருமராஜர் சரி குருமராஜ் அப்படியே சொல்லிக் கொண்டிருந்தோம் பிறகு இருபது நிமிடத்திற்கு பிறகு நாங்கள் குருமராஜரிடம் கேட்டோம் குருமராஜ் என்ன ஆயிற்று என்று குருமராஜர் உடனே பாட்டு பாடத் தொடங்கினார் பிறகு தொடங்கினார் பிறகு பாட்டு பாடத் தொடங்கினார் பிறகு தொடங்கினார் பிறகு பாட்டு பாடினார் பிறகு தொடங்கினார் பிறகு பாடத் தொடங்கினார் பரம கருணா பாட்டை பாடினார் கணீர் வடித்தார் என்று மீண்டும் அழத் தொடங்கினார் பிறகு குரு குருமாராஜர் கூறினார் கௌரணி தாய் அட்லாண்டாவிற்கு வந்துள்ளனர் பிரபுபாதர் அவரை அவர்களை வடக்கு நாடுகளுக்கு அழைத்து வந்துள்ளார் என்று கூறினார் இவ்வாறு கூறியவாறு குரு மகாராஜர் மீண்டும் மிகவும் உரத்த குரலில் அழத் தொடங்கினார் நாங்கள் குரு மகாராஜரை அமைதி செய்ய முயன்றோம் கௌரங்க மகாபிரபு உலகத்தின் மிக தொலைவான தூரத்தில் இருக்கும் லத்தீன் அமெரிக்காவிற்கு வருகை புரிந்தார் இவ்வாறு இரவு சமயத்தில் குருமாராஜர் என்ற பாடலை முழுமையாக பாடி முடித்தார் இவ்வாறு இந்த லீலையானது ஒரு மணி நேரத்திற்கும் மேற்பட்ட மணி அளவில் தொடர்ந்தது மிகவும் இருட்டான இருந்தது மகாராஜர் சில சமயங்களில் அழுவார் சில சமயங்களில் பாடுவார் சில சமயங்களில் உருளுவார் இவ்வாறு இரவு நேரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது நான் உடனே சென்று எனது நண்பர்களை அனைவரையும் எழுப்பினேன் ஏனால் ஏனென்றால் இது வந்து ஒரு மிக அபூர்வமான நிகழ்வானது எல்லோரும் எழுந்தனர் அங்கு வந்தனர் விடியற்காலை இரண்டு மூணு மணி அளவு இருக்கும் அதற்கு பிறகு எங்களால் உறங்க முடியவில்லை நாங்கள் எங்கள் அறைக்கு சென்றோம் ஆனாலும் எங்களால் மறுபடியும் உறங்க முடியவில்லை ஏனால் அது ஒரு கம்பீரமான உணர்வாக இருந்தது ஒரு அரை மணி நேரத்திற்கு பிறகு மீண்டும் என்று குருமாராஜா அழுகிற குரல் மீண்டும் கேட்டது இந்த முறை எல்லோரும் உடனடியாக குருமராஜரின் சென்றோம் பிறகு குருமாராஜர் பரம கருணாஜனா என்ற பாடலை மீண்டும் பாடத் தொடங்கினார் பிறகு அந்த பாடலில் ஒரு வகுப்பு வழங்கினார் எவ்வளவு நேரம் வகுப்பு வழங்கினார் என்று கூற முடியுமா பக்தர்களை அனுமானம் செய்யும்படி ஏகநாத் கௌர பிரபு கேட்டார் அவர் ஒரு மணி நேரம் வகுப்பு வழங்கினாரா இல்லை ஒரு நாள் ஒரு வாரம் இரண்டு வாரம் ஒரு மாதம் இல்லை ஒரு ஆண்டுக்கு இந்த இந்த பாடலான பரம கருணா என்ற பாடலி பாடலின் அடிப்படையில் குரு Maharajர் வகுப்பு வழங்கினார் அவர் எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் இந்த பாடலையே அடி இந்த பாடலின் அடிப்படையிலேயே வகுப்பு வழங்கினார் குருமராஜர் வழங்கிய அனைத்து வகுப்புகளும் அந்நேரத்தில் பரம கருணா என்ற பாடலின் அடிப்படையிலே அதுவே குரு மகாராஜரின் மனநிலையாக இருந்தது இவ்வாறு சில நேரங்களில் குரு மகாராஜர் இந்த பாவ நிலையை எங்களுக்கு வெளிப்படுத்துவார் குரு மகாராஜர் எப்பொழுதுமே இதையெல்லாம் பற்றி பேசவே மாட்டார் தம்முடைய பாவ நிலையை வெளிப்படுத்தவே மாட்டார் ஒரு முறையே வெளிப்படுத்தினார் ஏனென்றால் சரியான மனநிலை மற்றும் சரியான நேரமாக இருக்க வேண்டும் மற்றும் குரு மகாராஜரின் மனநிலையும் சரியான பாவநிலையில் இருக்க வேண்டும் இது எல்லாம் சேர்ந்து கூடி வருவது என்பது மிகவும் அபூர்வமானதாகும் நான் குரு மகாஜரிடம் இந்த பாவனையை பற்றி கேட்கும்போது என்னை பார்த்து பிரபுபாதர் என்னை இந்த விஷயத்தை பற்றி யாரிடம் பேசக்கூடாது என்று கூறியுள்ளார் என்று கூறினார் அதனால்தான் நான் எதையும் கூற மாட்டேன் என்று கூறினார் நான் குருமராஜரிடம் கேட்டேன் குரு குருமாராஜ் தயவு செய்து கொஞ்சம் இதை மட்டும் சொல்லுங்களேன் இதை மட்டும் சொல்லுங்களேன் என்று நான் குரு குருமாராஜரிடம் கேட்டேன் குரு குருமாராஜர் மேலே பார்த்தார் நேரத்திற்கு பிறகு ஒன்றும் கூறவில்லை சோ அதனால் சரியான நேரமானது அமைய வேண்டும் நான் இதை ஏன் பகிர்கிறேன் என்றால் நமக்கு வந்து அஹ் விசுவாசம் ஆஹ் என்ற அதாவது என்ற மிகவும் தேவைப்படுகிறது மிகவும்ப்படுகிறது அதனால் ஏனெனில் இந்த கலியுகமானது கலியுகமானது மிகவும் வேகமாக முன்னேறுகிறது நமது ஒரே நம்பிக்கை குரு மற்றும் கௌரங்க மகாபிரபுவின் அடிகளம் அடைவதுதான் குருமாராஜர் பேச தொடங்குகிறார் இது குருமாராஜர் அட்லாண்டாவில் கொடுத்த சொற்பொழிவின் ஒரு பகுதி அஹ் இங்கு குருமராஜர் பரம கருணா பகுதூயனா என்ற பாடலின் அடிப்படையில் ஒரு சொற்பொழிவு வழங்குகிறார் குருமராஜர் கூறுகிறார் பாடிக்கொண்டிருந்தார் சொற்பொழிவு வழங்குவதற்கு ஒரு வருடம் முன்பு அவர் ஆஹ் இந்த பாடலின் வார்த்தை சொற்பொழிவு மற்றும் அஹ் ஒரு ஒரு வரியின் சொற்பொழிவையும் ஆஹ் ஆராய்ந்தார் கூறினார் நான் இவ்வாறு இந்த பாடலை வார்த்தை வார்த்தையாக வரி வரியாக பாடிய பொழுது படித்த பொழுது லோசன்தாஸ் டாகூர் அவர்கள் இந்த பாடலை எழுதிய லோசன்தாஸ் டாகூர் அவர்கள் எந்த பாவத்தை விளக்க இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டேன் இந்த எட்டு சரணங்களும் சில அற்புதமான உணர்தல்களை கொண்டுள்ளன பரம கருணா பரம கருணாது பரம கருணா அவர்கள் மிகவும் கருணை வாய்ந்தவர்கள் பரமா என்றால் ஆன்மீகமானவர் பரம என்றால் முதன்மையானவர் பரம கருணா இவ்வாறு முதன்மையான உன்னதமான கருணையை கொண்டுள்ளவர்கள் இரண்டு பேர் அவர்கள் கௌரணி தாய் அவர்களுக்கு எல்லாரை பற்றியும் எல்லா விஷயங்களும் தெரியும் அவர்களால் உலகத்தின் எந்த கோணத்திலும் சென்று எந்த வேலையும் செய்ய முடியும் ஆனால் அவர்கள் கருணையின் இறப்பிடமாக இருப்பதன் காரணத்தினால் அவர்கள் வீடு வீடாக சென்று நபர் நபராக சென்று அவர்களிடம் தயவு செய்து நீங்கள் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபம் செய்யுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தனர் நிதாய் சந்திரா உங்க பாடலையா பாடுவதன் மூலம் கேட்பதன் மூலம் எவ்வாறு ஆஹ் நிதாய் கௌரசுந்தர் எல்லோரையும் அறிந்தனர் மற்றும் எல்லோருக்கும் இந்த நாம சங்கீர்த்தனத்தை வழங்கினர் என்பதை இந்த பாடல் மூலம் நாம் அறியலாம் சபீரோ கேவல ஆனந்த கந்தா சப அவதார் ஆஹ் குருமரதர் விளக்குகிறார் ஆஹ் நிறைய அவதாரங்கள் அஹ் பகவானுக்கு உள்ளன பாகவதத்தின் முதல் காண்டத்தில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது கி பகவானின் அவதாரங்களானது ஆஹ் கடலில் இருக்கும் அலைகளைப் போன்று மிக மிக நிறைய மாத்திரங்களில் உள்ளன என்று சாரா சிரோமணி அதாவது இந்த நேரிய இந்த அவதாரங்களின் நிறைய அவதாரங்கள் இருப்பினும் அவற்றுள் எல்லாம் ஒரு சிகரமாக அமைவது

குரு விளக்குகிறார் இது எவ்வாறு கேவல ஆனந்த கந்தமாக விளங்குகிறது பாடுதல் ஆடுதல் பகவானின் நாமத்தை உச்சரித்தல் இவ்வாறு கேவல ஆனந்த கந்தம் இவ்வாறு மிகவும் ஆனந்தத்தை விளங்கக்கூடியதாக அமைகிறது பஜோ பஜோ பாய் சைதன்யனி தாய் சுத்ருத விசுவாச கோரி ஓ சகோதரர்களே சகோதரிகளே நீங்கள் கௌரங்கரின் நாமத்தை ஜபியுங்கள் கௌரணி தாய் அவர்களின் நாமத்தை ஜபியுங்கள் அவர்களை வழிபடுங்கள் ஏனெனில் ஒருவருக்கு கிடைக்காது சடியா இந்த ஜட உலகின் உலகத்தின் அம்சங்களை எல்லாம் விட்டுவிட்டு நான்கு கோட்பாடுகளை கடைபிடித்து நீங்கள் பக்தி தொண்டில் கிருஷ்ண சேவையில் ஈடுபடுங்க கிருஷ்ண சேவையில் ஈடுபட்டு எப்பொழுதும் ஹரி கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ஹரி ராம ஹரே ராம